ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியாக இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியாக இருக்கிறோம்.
ஸோ பாப்தாதா வந்து நிறைய முரளியில் என் குழந்தைங்களுக்கு எல்லார்கிட்டேயும் கண்டிப்பாக நிறைய விசேஷம் இருக்கும். அதில் நான் அது உண்மைதான் இல்லையா? ஒவ்வொரு பாபா குழந்தைகிட்டையும் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷ குணம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பலகீனம் இருக்கிறது அது வேறு விஷயம், அதை மீறி விசேஷ குணம் இருக்கும். ஆனால் எல்லா பாபா குழந்தைகிட்டையும் காமனாக ஒரு விசேஷ குணம் இருக்குதுன்றார். அது என்ன சிஸ்டர்?
ம் கண்டிப்பாங்க பிரதர். அந்த விசேஷத்தன்மை தான் வந்து பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாதாரண ரூபத்தில் நான் இருக்கிறேன், ஆனாலும் நீங்கள் என்னை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படிங்கிறார். அதுதான் எல்லா பாபா குழந்தைகிட்டுமே இருக்கிற மிகப்பெரிய விசேஷ குணம் அது. ஏன்னா இப்போ நம்ம நிறைய பேர்கிட்ட இந்த ஞானத்தை சொல்கிறோம், ஆனாலும் அவங்க வந்து ஏற்க மறுக்கிறாங்க. அவங்க எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ எப்படி விவேகானந்தர், ராமகிருஷ்ணா அந்த மாதிரி நிறைய நிறைய இயக்கங்கள்லாம் இருக்குது இல்லைங்க பிரதர், அந்த மாதிரி இதையும் நினச்சிக்கிறாங்க. ஓ, இது ஒரு இயக்கமா? அதாவது அதுவும் இல்லாமல் நம்ம பிரம்மா பாபா ஃபோட்டோ வர வச்சுருப்போமா, அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, இவர் தான் உங்கள் குரு போல இருக்குது அப்படின்ட்டு நினச்சிக்கிறாங்க. ஸோ இப் அப்போ நம்ம வந்து பிரம்மா பாபாவை பார்க்குறோம், யக்னத்தில் நிறைய தாதிகளை பார்க்குறோம், தீதிகளை பார்க்குறோம். ஆனாலும் கூட பாபா வந்து ஒரு சின்ன புள்ளியாக தான் இருக்கிறாரு. அந்த அப்படிப்பட்ட பாபா பிரம்ம பாபா உடலில் வந்து பேசுகிறத வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம்ல, இது கடவுள் தான், கடவுள் தான் பேசுகிறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற தன்மை, அந்த விசேஷத்தன்மை எல்லார்கிட்டே இருக்குது. அதனால தான் நம்ம பாபா குழந்தையாகவுமே ஆகியிருக்கிறோம்.
சூப்பராக ஒன்று சொன்னீங்க சிஸ்டர். விவேகானந்தர், ராமகிருஷ்ணர் இந்த மாதிரிலாம் சொன்னீங்க இல்லையா? இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அது மாதிரி இது ஒரு இயக்கம்னு நினைத்தால் கூட பரவாயில்ல. ஆனால் அதையும் மீறி என்ன தோணும், ஏய் அவங்கக்கிட்டலாம் வராத கடவுள் உங்ககிட்ட வராரா, அதுவும் ஒரு வைர வியாபாரி கிட்ட அப்படின்னுவாங்க. இதுதான் பெரிய விஷயம். ஏன்னா நமக்கு நம்ம நம்ம கண்ணுக்கு அம்மா சொல்கிற மாதிரி வைர வியாபாரி தெரில, உள்ளே இருக்கிற வைரம் பாபா தான் தெரிகிறாரு.
கண்டிப்பாங்க பிரதர். அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க வந்து நிறைய இந்த மேஜிக்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்பி அவங்க ஏமாந்து போகிறாங்க.
ம்
பட் நம்மளுக்கு எந்த மேஜிக்குமே இங்கே நடக்கலை. இருந்தாலும் அந்த அந்த ஞானத்தை வச்சு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, பேசுகிறது நம்ம அப்பா தான், வந்திருக்கிறது கடவுள் தான் அப்படிங்கிறது. இது வந்து ஆரம்பத்திலே கூட நான் பாபா குழந்தை ஆகும்போது இதை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. எப்படின்னா, எங்களோட குடும்பத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்லா படித்தவங்களா இருப்பாங்க, நல்ல டாக்டரேட் பட்டம் பெற்றவங்களா இருப்பாங்க. அதில் கம்மியான படித்ததே எங்கள் ஃபேமிலியிலே நான் மட்டும்தான். ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஞானத்தெல்லாம் கொடுக்கும் பொழுது அது ஒரு பெரிய விஷயமாவே அவங்க எடுத்துக்கவே இல்லை. இத்தனைக்கும் கோல்டு மெடலிஸ்ட் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் அந்த ஞானத்தை அவங்க இந்த ஞானமே அவங்களுக்கு புரியல, ஃபஸ்ட்டு புரியல. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது கடவுள் தான் வந்து சொல்கிறாரு அப்படிங்கிறத அவங்க ஏற்றுக்கவும் இல்லை. ஏன்னா அவங்க ஒரு ஹை ரேஞ்சில் இருக்கிறாங்க. அவங்க நம்மளை பார்த்து இதெல்லாம் உனக்கு தேவையா, வாழ வேண்டிய வயசில் இப்படி சாமியார் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறியா, அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டவங்களுமே இருக்கிறாங்க. ஸோ ஆனால் நமக்கு தெரியுது இது பேசுறது கடவுள் தான். அப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு, என்னடா கடவுள் பேசிகிட்டு இருக்கிறாரு இவங்க. இப்போ பாபா வானிலே சொல்லியிருப்பாங்க பாருங்க, இவ்வளவு அறிவியல் சயின்டிஸ்டுக்காரங்க இருக்கிறாங்க, தர்மஸ்தாபகர்கள் இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து கடவுளை அவங்களால வந்து புரிஞ்சிக்க முடியல, தெரிஞ்சு கொள்ள முடியல அப்படிங்கிறது சொன்னோடனே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஆக்சுவலி உண்மையிலே வந்து எங்களோட ஃபேமிலியில் என்னோட எல்லாருமே பயங்கர புத்திசாலிகளாக இருப்பாங்க, நல்லா காம் டைப்பாகவும் இருப்பாங்க, குணமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். பட் ஆனால் கடவுளை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்போ தான் அப்போ தான் வந்து இது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது, அப்போ நம்ம எவ்வளோ ஒரு விசேஷ ஆத்மாவாக இருக் இருக்கிறோம் அப்படிங்கிறது அப்போ தான் என்னாலே ஃபீல் பண்ண முடியுது. ஓ, இது யாருக்குமே புரியாது போல இருக்குது. நிறைய பக்தி மார்க்கத்துலலாம் சொல்லுவாங்க, கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், கடவுள் வந்து மனசு வச்சாதான் கடவுள் உங்ககிட்டே வருவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? இப்போ உண்மையிலேயே அந்த மாதிரியான பாக்கியவான்கள் நம்ம மட்டுமா தான் இருக்கிறோம். எல்லா பாபா குழந்தைங்களும் அந்த பாக்கியவான்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அவங்களே சொல்லிக்கிறாங்க, கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் இந்த வார்த்தையை கேட்க முடியும், கடவுளுடைய பாக்கியம் இருந்தால் தான் நீங்கள் இந்த கோயிலுக்குள்ளாரே போக முடியும், அப்படி ஆ இந்த வீடியோவே பார்க்க முடியும் அப்படிலாம் நம்ம சொல்கிறத நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா?
இந்த வீடியோவையே பார்க்க முடியும்.
ஆனால் உண்மையிலே பாபா குழந்தையா இருக்கிற நமக்கு தான் அந்த விசேஷத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத பாபா சொல்லும்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக சிஸ்டர். இல்லை என்னன்னா நல்லா கேட்டுட்டு, அதாவது கூடவே நம்ம கூட இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க அந்த மாதிரிலாம் கேட்பாங்க, பார்ப்பாங்க, எல்லா டவுட்டு எல்லாம் கேட்பாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். எல்லாத்தையும் கேட்டுட்டு, அம்மா இது கடவுள் தான் பேசுகிற, நீங்கள் எப்படி நம்புறீங்கன்னுவாங்க. கடைசியாக ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் விழுந்து விழுந்து பக்தி பண்ணுவாங்க. சீரடி சாய்பாபா போவாங்க, யாராவது ஒரு சாமியார் ஏதாவது நடத்துகிறாங்களா போயிடுவாங்க, இந்த கிளாஸ் அந்த கிளாஸு. அதை எப்படி நம்புகிறாங்கன்னு தான் நமக்கு தெரியல, ஆச்சரியமாக இருக்குது. அதேமாதிரி மற்ற மதத்தினருக்கு நாம் சொல்லும் பொழுது, மற்ற மதம்னு இல்லை, இந்து மதமாக இருந்தாலும் சரி, ப்ரூஃப் இருக்குதா, எதில் இருக்குது, எதில் இருக்குது, ஏதாவது வேதத்தில் இருக்குதா நீங்கள் சொன்னது? சரின்னு வேலை மெனக்கெட்டு பைபிளில் இருந்து ஒரு இடத்த எடுத்து பாருங்கள், இதில் இருக்குது பாருங்கள், இதுக்கு இதான் அர்த்தம். குரானில் பாருங்க, இதுக்கு இதான் அர்த்தம். ஏய் நீ தப்பு தப்பாக உனக்கு ஒன்றுமே புரியலடா, என்னடா தப்பு தப்பாக போய் ஃபுல்லாக படிச்சுட்டு வாடா அப்படின்வாங்க. என்ன சொல்கிறது? அப்போ தான் பாபா சொல்கிறது தெரியுது, உங்களுக்கும் மற்ற மதத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது புரியுது.
பாபா வந்து இன்னும் சூப்பராகவே சொல்லியிருப்பாங்க. அதாவது கோடியிலும் சில பேருக்கு தான் இந்த ஞானமே புரியுது.
அதிலும் அந்த சிலரிலும் சிலர், ம் கோடியில் சிலர், அந்த சிலரிலும் மிகச்சிலர் நீங்கன்னுவர்.
ம். அதில் வந்து மூன்றாவது கண் அப்படிங்கிறதையும் பாபா குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது வந்து பாபா சொன்ன மாதிரி ஞானம் தான் நமக்கு மூன்றாவது கண். அந்த மூன்றாவது கண்ணை அதை திறக்கிறதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க உலகியல் விஷயத்தில். இங்கே பாபா ஈஸியாக திறந்துட்டு போயிட்டார். எப்போ கண்ணு திறந்துச்சுன்னு நமக்கே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஆக்சுவலி பார்த்தோன்னா நம்மளும் ஒரு சாதாரண ரூபத்தில் தான் இருக்கிறோம். சிவபாபா வந்த உடம்புமே ஒரு சாதாரண ரூபத்தில் தான் இருக்குது. அப்படியே பெரிய ஒரு எல்லாருக்கும் தெரியும் தெரியற மாதிரி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே இங்கே மறைமுகமாக நடக்குது. அப்படிங்கிறப்ப வந்து இந்த அதை ஆக்சுவலி வந்து இது இது வந்து சேவை செய்கிறவங்களால புரிஞ்சிக்க முடியும். நிறைய பேர்த்துக்கு இந்த ஞானத்தை சொல்லும்போது அவங்களால புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கும்பொழுது, இதை ஏற்றுக்க முடியாமல் இருக்கும்போது, நம்ம மட்டும் எப்படா இதை ஏற்றுக்கிறோம், ஏன் நமக்கு இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வரலையே அப்படின்லாம் தோணும் நமக்கு. அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு அப்புறமேல தான் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த கொஸ்டின்லாம் நம்ம யோசிச்சிருக்கோமா, அது எப்படி டக்குன்னு உடனே நம்ம பாபா குழந்தையானோம், எப்படி அது நம்மளுக்கு மட்டும் முடிஞ்சிச்சு, இவங்க இவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்களே, அந்த மாதிரிலாம் நமக்கு வந்து சில நேரத்தில் தோன்றும் நமக்கு. அப்போ தான் புரியுது, ஓ இது வந்து பாபா சொல்லுவார் அடிக்கடி, அதிர்ஷ்ட ரத்தினங்கள் அப்படின்னே நம்மளை பார்த்து சொல்லுவார். அதிர்ஷ்டங்கிறது இதுதான் போல இருக்குது. அந்த ஆத்மாவோட அதிர்ஷ்டம், அந்த ஆத்மாவோட அதிர்ஷ்டம் இருக்கும்போது தான் நம்ம இந்த ஞானமே புரியுது. அதுக்காக தான் பாபா சொல்றாரு, இந்த அதிர்ஷ்டம் கல்ப கல்பத்திற்கும் உங்களுக்கு தான் கிடைக்குது அப்படிங்கிறார். பாருங்க, வேற யாருக்குமே இந்த ஞானம் புரியல, ஆனா உங்களுக்கு புரியுது அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு கல்பத்திலையும் அந்த தேவதையா நம்ம தான் பிறக்க போறோம். இதையெல்லாம் நினைக்கும் போது, சிந்தனை பண்ணும்போது எவ்வளோ ஒரு குஷி நமக்கு கிடைக்குது.
ஆக்சுவலாக எனக்கு வந்து முத முதல்ல சென்டருக்கு போகும்போது ராவணன் பற்றி சொல்கிறாங்க. ஆண்களிடம் ஐந்து விகாரம், பெண்ணிடம் ஐந்து விகாரம். சொன்ன உடனே ஃப்ளாட் ஆகிட்டோம், வாவ் என்ன இவ்வளோ சர்வசாதாரணமாக சொல்கிறாங்களேன்ட்டு. ஆனால் அதே ஞானத்தை நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். அந்த ஞானத்தை கேட்டு தான் நான் பாபா குழந்தானுன்ட்டு இது வரைக்கும் யாருமே சொன்னது கிடையாது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நமக்கு பெரிய விஷயமா தெரிகிற விஷயம் அவங்களுக்கு ஒரு விஷயமாவே தெரியல அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. ரத்தினங்கள் கொடுக்குறாரு, ஆனால் எல்லாரும் அது கல்லுன்னு தூக்கி கடாசிடுறாங்க. ஸோ இப்போ புரியுது எதனால் நாம் கோடியில் ஒருத்தர் இந்த இந்த குறிப்பாக இந்த விசேஷத்தன்மை சொல்கிறார் இல்லை. அந்த கண்டறியும் சக்தின்றது சாதாரண விசேஷத்தன்மை இல்லை, மிகப்பெரிய பொக்கிஷத்தை இதன் மூலமாக தான். ஏன்னா இதுதான் சாவி, பேசுறது கடவுள்ன்றது தான் சாவி. இதன் மூலமாக தான் சொர்க்கத்துக்கு போகிறது. சாவியே இல்லாமல் எப்படி போவீங்க?
உண்மைதாங்க பிரதர். முரளியில் பாபா ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க, உங்களால் ஒருத்தவங்களுடைய விசேஷத்தன்மை, அதாவது பிராமண பரிவாரத்திலே உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா இந்த விசேஷத்தன்மையை நினச்சி நீங்கள் வந்து அவங்கள வந்து சுபபாவனையோட நீங்கள் வந்து சுப விருப்பம் வையுங்க அப்படிங்காரு. ஏன்னா இந்த விசேஷத்தன்மை இல்லாமல் அவங்க பாபா குழந்தை ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட விசேஷத்தன்மை கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ அதையாவது பாருங்க அப்படிங்கிறார். அதை பார்த்தாவது அவங்க மேலே நன்மை பாவனை வெய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இது ரொம்ப சூப்பர் சிஸ்டர். ஏன்னா மற்ற மதத்தினர் எல்லா மதத்திலுமே சொர்க்கத்தை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் வர்ணனை இருக்குது, இல்லாமல் கிடையாது. சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும், இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த சொர்க்கத்து உள்ளே எப்படி இருக்கும்னு வர்ணனை இருந்தாலும் உள்ளே போகிறதுக்கான சாவி இல்லை யார்கிட்டையும். அதான் அங்கே விஷயம். வந்திருக்கிறது பாபா அப்படின்றத கண்டுபிடிக்காததுனால யாருக்கும் உள்ள என்ட்ரன்ஸ் கிடையாது. ஏன்னா அவர் கையை பிடிச்சிட்டு தான் போகணும். மதஸ்தாபகர் கையை பிடிச்சிட்டு சொர்க்கத்துக்கு போக முடியாது. ஏன்? மதஸ்தாபகரே வரமாட்டார். அவங்களுக்கே அந்த சாவி கிடைக்கல. சாவி கிடைக்காதவங்க கிட்ட கையை பிடிச்சிட்டு நான் சொர்க்கத்துக்கு போகிறேன் சொர்க்கத்துக்கு போகிறேன்னா எப்படி? செம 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 பாயிண்ட் சிஸ்டர் இது.
அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இது வந்து பார்த்திங்கன்னா இல்லற மார்க்கத்துக்கு கிடைக்கிது. அது அது அதுவுமே ஒரு மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா வந்து இல்லற மார்க்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னாலே அது ஒரு, அதாவது கடவுளுக்கும் இல்லற மார்க்கத்துக்கும் ஏதோ நூறு அடி தூரம் தள்ளி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பேச பேசுறது எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஸோ வந்து இல்லற மார்க்கத்துக்கு, அதுவும் முக்கியமாக தாய்மார்களுக்கு, அதுவும் நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் அவங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறப்போ எந்த விதமான அந்த அந்த டைமில் பெண்களுக்கு வந்து எந்த விதமான சுதந்திரம்லாம் அந்த அளவுக்கு கிடையாது இப்போ இருக்கிற மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட தாய்மார்களுக்கு, இல்லறவாசிகளுக்கு அதுவும் கடவுளுடைய ஞானம் கிடைக்குது. ஏன்னா இப்போது பாபா அடிக்கடி முரளியில் இப்போ ரெண்டு மூணு நாளாவே சொல்லிட்டு இருக்காங்க, சாது சன்னியாசிகள் கடவுள் அடையிறதுக்கு அவ்வளோ சாதனை பண்ணுறாங்க. நம்ம என்ன சாதனை பண்ணோம்? நல்ல விகாரத்தில் உளுந்து ஏஞ்சிட்டு வந்திருக்கோம், அதுதான் சாதனை. அந்த சாதனையை பண்ணிட்டு கடைசியில் நமக்கு வந்து பாபா கிடைக்கிறாரு பாருங்க, அது எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. அதாவது சாக்கடையில் உளுந்தவனுக்கு ரத்தனம் கிடைக்குது. தூய்மை, அதாவது வந்து சாது சன்னியாசிகள் எப்போதுமே வந்து இல்லறம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டில் போய் உக்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. இது ஒரு ஆச்சரியமா இருக்குது இந்த நாடகத்தை பார்க்கும்போது.
Super sister. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சன்னியாசிகள் இந்த மாதிரி நபர்கள் கிட்ட போய் ஒரு தாய்மார் கடவுளை பற்றி சொன்னால் அவங்க சிரிப்பாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க பின்னாடி ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் வரிசையில் நிற்பாங்க, கடவுளுக்கான வழியை இவர் சொல்லுவாருன்னு.
அவருக்கே தெரியாது, அது வேற விஷயம். ஆனால் குருமார் இல்லாமல் உனக்கு குரு கிடச்சிட்டாரா கடவுள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார்.
ம்.
எனக்கு ஒரு குருமார் இருக்கார், அவருக்கும் தெரியாது இவருக்கும் தெரியாது. ஆனால் இங்கே தெரிஞ்சிச்சுன்னு ஒரு சாதாரண பெண்மணி சாதாரண ட்ரெஸ்ஸு போட்டு சொல்லும் பொழுது அதை தான் பாபா சொல்றார், அகங்காரம் இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
அதுக்கு தான் அந்த அகங்காரத்தை குழந்தைங்கள வச்சு உடைக்கிறேன்றார். சின்ன சின்ன பொண்ணுங்க போய் சொன்னால் அப்படியே ஷாக் ஆவாங்கன்றார். என்னடா இந்த குழந்தை இந்த போடு போடுதுன்ட்டு. குழந்தைங்க சேவைக்கு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதை சொல்லும் பொழுது பிரம்மா பாபாவோட ஹிஸ்ட்ரி ஒன்று ஞாபகம் வருதுங்க பிரதர். அதாவது ஆக்சுவலி என்னன்னா, அவர் வந்து பன்னிரெண்டு குருக்கள் வச்சுருந்தார். அதாவது சிவபாபா என்டர் உள்ளார என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அப்போ வந்து அவரை அந்த குருமார்கள்லாம் வீட்டில் வந்து வரவழைச்சு நிறைய பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பார் இல்லையா? ஸோ வந்து அப்போ என்ன ஆயிருக்குது அப்படின்னா, ஒரு டைம்க்கு மேலே வந்து சிவபாபா என்டர் ஆயிட்டாங்க. அப்போது என்டர் ஆனவுடனே எல்லாத்துக்குமே எல்லா குருமார்களுக்குமே வந்து பிரம்ம பாபாவை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, தன்னுடைய ஒரு பக்தராக பார்க்குறாங்க. அப்படி தான் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த குருமார்களுக்கு எல்லாம் வந்து பாபா வந்து காட்சி காமிக்கிறார். இவர் இவர் தான் வந்து கிருஷ்ணராக ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய காட்சியெல்லாம் காட்டுறாங்க. உடனே வந்து அந்த குருமார்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து சாதாரண பிறவி கிடையாது, இவர் ஒரு மகான் ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தானாங்களாம் பிரதர், திரும்பி வரவே இல்லையாம் அந்த குருமார்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த
அவங்க பழப்பும் போயிடும், அவங்க பழப்பும் போயிடும், அகங்காரமும் இருக்கும். ஸோ அதுதான் முக்கியமான விஷயம்.